மேஷ ராசியில் பிறந்தவரா நீங்கள்? மேஷ ராசி அதாவது மேஷ ராசியில் உள்ள சந்திரனை மற்ற கிரகங்கள் பார்த்தால் உண்டாகும் பலன்கள் பற்றி பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். கிரகங்களின் பார்வையும் பலன்களும் என்ற தலைப்பில் இந்த வீடியோவில் மேஷ ராசியை அதாவது மேஷ ராசியில் உள்ள சந்திரனை மற்ற கிரகங்கள் பார்த்தால் உண்டாகும் பலன்களை பற்றி பார்ப்போம். முதலில் கிரகங்களின் பார்வை என்றால் என்ன என்று பார்ப்போம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி எல்லா கிரகத்திற்கும் பார்வை உண்டு. பொதுவாக எல்லா கிரகமும் தான் இருக்கும் வீட்டில் இருந்து ஏழாம் வீட்டை பார்க்கும். ஆனால் குரு, சனி, செவ்வாய்க்கு மட்டும் விசேஷ பார்வைகள் உண்டு. அதாவது இந்த கிரகங்கள் பொதுவாக இருக்கும் வீட்டில் இருந்து ஏழாம் வீட்டை பார்க்கும். அத்துடன் குரு தான் இருக்கும் வீட்டிலிருந்து ஐந்து மற்றும் ஒன்பதாம் வீட்டையும், சனிதான் இருக்கும் வீட்டிலிருந்து மூன்று மற்றும் பத்தாம் வீட்டையும், செவ்வாய்தான் இருக்கும் வீட்டிலிருந்து நான்கு மற்றும் எட்டாம் வீட்டையும் பார்க்கும். மேலும் சில ஜோதிட நூல்களில் ராகு செவ்வாய் போலும் கேது சனியை போலும் பார்க்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஒருவர் மேஷ ராசியில் பிறந்தவர் என்றால் அவரது ஜாதகத்தில் மேஷ ராசியில் சந்திரன் இருக்கிறது என்று பொருள். இது அனைவரும் அறிந்ததே. மேஷ ராசியில் உள்ள சந்திரனை மற்ற கிரகங்கள் பார்த்தால் உண்டாகும் பலன்கள் என்னவென்று ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ளது என்று பார்ப்போம். மேஷ ராசியில் உள்ள சந்திரனை புதன் பார்த்தால் அந்த மேஷ ராசிக்காரர் பெரிய கல்விமான் என்று சொல்லாம். அறிவு, பேச்சு, வியாபாரம் போன்ற துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். மேஷ ராசியில் உள்ள சந்திரனை சூரியன் பார்த்தால் பொன் பொருள் இல்லாதவன் என்றும் சொல்வது உண்டு. என்றாலும் சூரியன் மேஷத்தில் உச்சம் அடைவதாலும் செவ்வாய்க்கு நட்பு என்பதாலும் சூரியன் மேஷ ராசிக்கு நல்ல பலன்களைத் தருவார். எனவே மேஷ சந்திரனை சூரியன் பார்க்க அதிகாரப் பொறுப்புகள், புகழ், செல்வாக்கு ஆகியவை கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. மேஷ ராசியில் உள்ள சந்திரனை குருவோ அல்லது செவ்வாயோ பார்த்தால் அந்த மேஷ ராசிக்காரர்கள் வள்ளலாக இருப்பார் என்று சொல்லாம். மேலும் மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய். எனவே செவ்வாய் பார்வை சுபமான பலன்களைத் தரும். செவ்வாயின் பார்வை தைரியம், ஆற்றல், தலைமை பண்பு ஆகியவை அதிகரிக்க செய்யும். மேஷ ராசியில் உள்ள சந்திரனை சனி பார்த்தால் பல நேரங்களில் சாதகமற்ற பலன்களைத் தரலாம். கடின உழைப்பு, தடைகள், தாமதங்கள் ஏற்படலாம். மேலும் கெட்ட பழக்கத்திற்கு ஆளாக நேரிடும் என்றும் சொல்லப்படுகிறது. மேஷ ராசியில் உள்ள சந்திரனை சுக்கிரன் பார்த்தால் இந்த ஜாதகர் ஒரு பண்பாளர் என்றும் சொல்லப்படுகிறது. இங்கு சொல்லப்பட்ட